இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகளில் பங்கேற்கும் இசை நிகழ்ச்சிக்கான முன்னோட்டத்தை கமல்ஹாசன் வெளியிட்டார். சங்கரின் ஐ திரைப்படத்துக்காக ஏ ஆர் ரஹ்மான் இசையில் அனிருத் ஒரு பாடலை பாடியுள்ளார். அனிருத் தன் ட்விட்டர் பக்கத்தில் தகவல். ஒரு குப்பை கதை படத்தில் நடன அமைப்பாளர் தினேஷின் ஜோடியாக மனிஷா யாதவ் நடிக்கிறார். நான் எந்த மதத்திற்கும் மாறவில்லை, எந்த கடவுளையும் வணங்காமல் இருந்தேன், தற்சமயம் இஸ்லாத்தை பின்பற்றுகிறேன். நடிகர் ஜெய் விளக்கம். தனுஷின் வேலையில்லா பட்டதாரி படம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டில் மட்டும் நானூறு திரையரங்கில் வெளியாகிறது. உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகை மனோரமா முப்பத்து ஐந்து நாட்கள் கழித்து வீடு திரும்பினார். நடிகர் சூர்யா சமந்தா நடித்திருக்கும் அஞ்சான் படத்தில் சூர்யா ஒரு பாடல் பாடுகிறார். படக்குழு தகவல். நடிப்பதோடு சென்னையில் உணவகங்களையும் நடத்தி வருகிறார் நடிகர் ஆர்யா. இந்தி சினிமாவில் நடிக்க விருப்பமில்லை, தென்னிந்திய மொழிகளில் நடிக்கவே விருப்பம். சமந்தா தகவல். இயக்குனர் ராம் நடிப்பில் வெளியான தங்கமீன்கள் படம் பிலிம்பேர் விருதுகளுக்கு ஐந்து பிரிவுகளில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் ஹரி இயக்கும் பூஜை படத்தின் படப்பிடிப்பு காரைக்குடியில் நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்புக்காக ஏராளமான குணச்சித்திர நடிகர்கள் காரைக்குடியில் முகாம். வெங்கடேஷ் மீனா நடித்திருக்கும் திருஷ்யம் தெலுங்கு பதிப்பு அடுத்த வாரம் வெளியாகிறது. படக்குழு தகவல். நடிகர் செந்தில் இசாரா நடிக்கும் பப்பாளி படம் இம்மாதம் பதினொன்றாம் தேதி வெளியாகும். படக்குழு தகவல். ஐஸ்கிரீம் தெலுங்கு படத்தில் நாயகி தேஜஸ்வி ஒரு காட்சியில் நிர்வாணமாக நடித்துள்ளார். இணையதளம் செய்தி. தெலுங்கு நடிகை ரேஸ்மா பாலிவுட்டில் இரு படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். தெலுங்கு சினிமா நடிகர் நரேஷ் மகன் நவீன் தெலுங்கில் ஹீரோவாக அறிமுகமாகிறார். ஏக் வில்லன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ராவிற்கு சல்மான்கான் கை கடிகாரம் ஒன்றை பரிசாக அளித்துள்ளார். என் அம்மாவிற்கு பரிசளிக்க லண்டனில் வீடு வாங்க வேண்டும். நடிகை அலியா பட் விருப்பம். தொடர்ந்து மொஹித் சூரி படங்களில் நடிக்க வேண்டும். நடிகை சாரதா கபூர் விருப்பம். சிக்ஸ் பேக் இப்போதைக்கு இல்லை, படத்திற்கு தேவைப்பட்டால் சிக்ஸ் பேக் வைக்க தயார். நடிகர் அர்மான் ஜெயின் தகவல்.